தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். நான் சம்பத். என்று நாம் பார்க்க இருப்பது இதய ஆரோக்கியம் பலவீனமாக இருப்பதன் அறிகுறிகள் என்னென்ன என்பதை பற்றித்தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். ஆனால் அதற்கு முன் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோ ஒன்று கொண்டு உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் முதலில் பார்க்க இருப்பது உங்களுக்கு மூச்சு திணறல் அல்லது மார்பில் வலி, உடல் உழைப்பின் போது படபடப்பு போன்ற அறிகுறிகள் இருந்தால் இவை இதய நோய் வருவதற்கான அதிக வாய்ப்பை குறிக்கிறது. அடுத்ததாக இரவில் மூச்சு விடுவதில் சிரமம். திடீரென மூச்சு திணறல் ஏற்பட்டு இரவில் கண் விழித்து உட்கார்ந்தவுடன் சரியாகிவிட்டால் இதய நோய் வர வாய்ப்பு இருக்கிறது. உடனடியாக உங்கள் இதயத்தை பரிசோதனை செய்யவும். அடுத்ததாக நடக்கும்போது அல்லது படிக்கட்டுகளில் ஏறும்போது மூச்சு திணறல், காலில் வீக்கம் போன்றவற்றை நீங்கள் அனுபவித்தால் வால்வுலர் இதய நோய் அல்லது பலவீனமான இதய தசைகள் தொடர்பான இதய நோய் உங்களுக்கு இருக்கலாம். அடுத்ததாக உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது இதய நோய் அல்லது கெட்ட கொழுப்பு, மோசமான சர்க்கரை அளவு, உயர் இரத்த அழுத்தம் போன்ற ஆபத்து காரணிகள் வலுவாக இருந்தால் உங்கள் இதயம் ஆரோக்கியமற்றதாக இருக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. அடுத்ததாக உங்களுக்கு திடீரென்று கடுமையான மார்பு வலி அல்லது மார்பின் மையப்பகுதியில் கனம் அல்லது எரிதல், தாடைகள் இடது கை வரை பரவி இந்த அசௌகரியங்கள் காலப்போக்கில் அதிகரித்து கொண்டிருந்தால் இது பொதுவாக மாரடைப்பை குறிக்கிறது மற்றும் உடனடியாக இதயம் சோதிக்கப்பட வேண்டும். அடுத்ததாக சோர்வு. எளிதில் சோர்வு ஏற்படுதல், சிறிய வேலைகளின் போது கூட மூச்சுத் திணறல் ஏற்படுவது ஆகியவை இதய நோய்க்கான ஆபத்தை எச்சரிக்கும் அறிகுறிகளாகும். அடுத்ததாக அடிக்கடி மயக்கம். மயக்கம் மற்றும் தலை சுற்றல் பல ஆரோக்கிய பிரச்சனைகளால் ஏற்படலாம். ஆனால் இது வாடிக்கையாக இருந்தால் உங்கள் இதயத்தில் ஏதோ பிரச்சனை இருக்கிறது என்று அர்த்தம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்கள் ஆரோக்கியத்திற்கும் உதவுங்கள். நன்றி.